அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை அரசு வெளியிட்டுள்ளது. அதில் இனியும் மக்கள் அஜாக்கிரதையாக இருந்தால் ரேஷன் பொருட்கள் எதுவும் கிடைக்காது. மேலும் ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்படும். இதன் முழு விவரங்களையும் அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. நாட்டிலுள்ள ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் திட்டத்தின் கீழ் உணவு தானியங்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. அரிசி, கோதுமை போன்ற உணவுப் பொருட்கள் இலவசமாகவும் கிடைக்கின்றன. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் பயனாளிகளுக்கு மட்டுமே இந்த உதவிகள் கிடைக்கும். ரேஷன் கார்டில் பெயர் உள்ள குடும்பத்தினரும் ரேஷன் திட்டத்தின் உதவிகளை பெற முடியும். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்கள் தொடர்ந்து ஆறு மாதங்களாக ரேஷன் பொருட்களை வாங்கவில்லை என்றால் அவர்களுடைய ரேஷன் கார்டு செயலிழக்கப்படும் என்று அரசு எச்சரிக்கை செய்துள்ளது. இனி அவர்களுக்கு அரசிடமிருந்து இலவச தானியங்கள் அல்லது பிற அரசு திட்டங்களின் பலன்கள் கிடைக்காது எனவும் அரசு தெரிவித்துள்ளது. நீண்ட காலமாக ரேஷன் பொருட்கள் வாங்காதவர்கள் அவர்களின் ரேஷன் கார்டுகள் போலியான ரேஷன் அட்டைகளாக இருக்கலாம் என்பதை சரிபார்க்க அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசு அறிவுறுத்தி உள்ளது. இதனால் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரரும் ஆன்லைன் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதில் ரேஷன் கார்டு ஆதாருடன் இணைக்கப்படும். மேலும் பயனாளிகளின் பயோமெட்ரிக் சரிபார்ப்பு செய்யப்படும். நாடு முழுவதும் சுமார் இருபத்தி மூணு கோடி ரேஷன் கார்டுகள் உள்ளன. அவற்றில் எட்டு புள்ளி ஏழு ஒன்று கோடி ரேஷன் கார்டுகள் பீகார் மாநிலத்தில் மட்டும் இருக்கின்றன. அரசு தரப்பு மதிப்பீடுகளின்படி இந்த ரேஷன் கார்டுகளில் ஏழு சதவீதம் முதல் பதினெட்டு சதவீதம் வரை போலியானவையாக இருக்கலாம் அல்லது அவை நகல் அட்டைகளாகவும் இருக்கலாம். அதாவது பீகாரில் மட்டும் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படலாம் என தகவல் வெளியாகி உள்ளது. ரேஷன் கார்டில் கேஒய்சி அப்டேட்டை முடிப்பதற்கான கடைசி தேதியை அம்மாநில அரசு நிர்ணயித்திருந்தது. அதற்கான காலம் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதியே முடிந்துவிட்டது. ஆனால் இன்னும் பலர் இந்த அப்டேட்டை முடிக்கவே இல்லை. கேஒய்சி சரிபார்ப்பு செயல்முறை சரியான நேரத்தில் முடிக்கப்படாவிட்டால் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படும். இது இலவச ரேஷன் பெறுவதை நிறுத்துவது மட்டுமல்லாமல் அரசின் மற்ற திட்டங்களின் பலன்களை பெறுவதையும் நிறுத்திவிடும். அரசாங்க திட்டங்களின் பலன்களை பெற ரேஷன் கார்டு அவசியமாகியுள்ளது. எனவே இந்த கேஒய்சி சரிபார்ப்பு செயல்முறைகளை முடிக்காமல் இருப்பது பிரச்சனையில் முடியலாம். அரசின் நலத்திட்ட உதவிகளை பெற முடியாது. எனவே இந்த விஷயத்தில் மக்கள் மெத்தனமாக இருக்காமல் விதிமுறைப்படி இந்த அப்டேட்டை உடனடியாக செய்து முடிப்பது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.